So hi friends, today வந்து நம்ம என்ன டாபிக் டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறது ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இன்றைக்கி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிற டாபிக் வந்து ஒரு வேர்ச்சொல் கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த வேர்ச்சொல்லை வைத்து நம்ம வந்து எப்படி வந்து வினைமுற்று, வினையெச்சம், வினையாலணையும் பெயர், அப்புறம் தொழிற்பெயரில் உருவாக்குறது அப்படின்னு பார்க்க போகிறோம். ஸோ வாங்க நம்ம டைரெக்டாக வந்து டாபிக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இந்த வினைமுற்று, வேர்ச்சொல், வினையெச்சம், வினையாளனை பேர் இதெல்லாம் தெரியணும் அப்படின்னா அதற்கு முன்னாடி பால் வந்து எத்தனை வகைப்படும், இடம் எத்தனை வகைப்படும், அதுக்கப்புறமா காலம் வந்து எத்தனை வகைப்படும் அப்படின்னு தெரியணும். ஏன்னா இதை வச்சு தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நிறைய வந்து படிப்போம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பால் வந்து எத்தனை வகைப்படும்? 5 வகைப்படும் நமக்கு தெரியும். ஆண் பால், பெண் பால், பலர்பால், ஒன்றன் பால், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பலவின் பால். அதுக்கப்புறமா இடங்கள் வந்து பார்த்திங்கன்னா 3 வகைப்படும்: தன்மை, முன்னிலை, படர்க்கை. அடுத்தது காலம் வந்து 3 வகைப்படும்: இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து கான்செப்ட் தெரியணும். ஸோ பால் வந்து 5 வகைப்படும், இடம் வந்து 3 வகைப்படும், காலமும் 3 வகைப்படும். ஸோ இந்த நட, உண், உறங்கு இதெல்லாம் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா இதெல்லாம் தான் வேர்ச்சொல். ஸோ இந்த வேர்ச்சொல்லை வச்சு நம்ம எப்படி வந்து பார்த்திங்கன்னா பாலில் வந்து கேட்டாங்கன்னா அந்த வாக்கியத்தை வந்து அந்த வேர்டை வந்து மாற்றுறது, அதுவே இடம் வரும்பொழுது எப்படி மாற்றணும், காலம் வரும்பொழுது எப்படி மாற்றணும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ அடுத்தடுத்த சாம்பிள் போகும்போது உங்களுக்கு நான் எதுக்காக இதை வந்து தெரிஞ்சுக்கங்க அப்படின்னு சொன்னேன் அப்படின்னு உங்களுக்கு புரியும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நட அப்படிங்கிற வேர்ச்சொல்லை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆண் செய்கிறாங்க அப்படின்னா அதை நடக்கிறான் அப்படின்னு சொல்லுவோம். இதுவே உண் அப்படின்னா உண்கிறான் அப்படின்னு சொல்லுவோம். உறங்கு அப்படின்னா உறங்குகிறான் அப்படின்னு சொல்லுவோம். இதுவே ஒரு பெண் வந்து அந்த வேலையை செய்கிறாங்கன்னா நடக்கிறாள், உண்கிறாள், உறங்குகிறாள். ஸோ ஆணாக இருந்துச்சுன்னா விகுதிகள் வந்து ஆண் அப்படின்னு முடியணும். பெண்ணாக இருந்துச்சு அப்படின்னா விகுதிகள் வந்து ஆள் அப்படின்னு முடியணும். ஸோ இது வந்து ஒரு டிப்ஸு. நெக்ஸ்ட்டு பலர்பாலாக இருந்துச்சு அப்படின்னா ஆர் அப்படிங்கிறதுல விகுதிகள் முடியணும். ஸோ நடக்கிறான், நடக்கிறாள் அப்படிங்கிறது பலர்பாலில் வரும்போது எப்படி மாறும்? நடக்கிறார், உண்கிறார், உறங்கினார் அப்படின்னு மாறும். அதுவே ஒன்றன் பால் அப்படின்னா நடந்தது, உண்டது, உறங்கியது. இதுக்கு மட்டும் ஏன் தூ வருது அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா ஆண் பால், பெண் பால், பலர்பால் ஃபஸ்ட்டு இருக்கக்கூடிய இந்த 3 பாலும் வந்து பார்த்திங்கன்னா உயர்திணை. உயர்திணைன்னா நமக்கு என்னென்னு தெரியும். உயர்திணைன்னா உயிருள்ள பொருட்கள், உயிருள்ள மனிதர்கள், இந்த ஆறறிவு உடைய மனிதர்கள். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா உயிருள்ள பொருட்கள் அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா இந்த உயர்திணை வந்துருமான்னு கேட்டால் உயிருள்ள பொருட்கள் வந்து உயர்திணையில் வரும். ஆனால் ஆறறிவு உடைய மக்களை தான் வந்து பார்த்திங்கன்னா உயர்திணையில் குறிப்போம். இதுவே அக்ரிணை வரும்போது அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா உயிருள்ள விலங்குகளை சொல்லுவோம். ஸோ இந்த அக்ரிணையில் வரும்போது உயிருள்ள விலங்குகள், ஐந்தறிவு உடைய விலங்குகள், பொருட்களை, உயிரற்ற பொருட்களை வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்னென்னு சொல்லுவோம் அப்படின்னா அக்ரிணைன்னு சொல்லுவோம். அதனால தான் நடந்தது, மனுஷங்களை போய் நம்ம நடந்தது அப்படின்னு சொல்ல மாட்டோம். இதே ஒரு ஆடு மாடு அப்படின்னா அது நடந்ததுன்னு சொல்லுவோம், உண்டது, உறங்கியது அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அந்த அக்ரிணையில் ஒன்றன் பால், அதாவது ஒன்றன் பால்னா ஒருமையில் வந்துச்சுன்னா அந்த வார்த்தை வந்து தூள முடியணும். நடந்தது, உண்டது, உறங்கியது அப்படின்னு. இதுவே ஒரு நாலஞ்சு மாடுகள் சேர்ந்து வந்து செய்யுது அப்படின்னா நடந்தன. ஸோ அந்த தூங்கிறது நாவாக மாறும். அப்போ நடந்தன, உண்டன, உறங்கின. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒருமையில் வந்துச்சுன்னா தூள முடியும், பன்மையில் வந்துச்சு அப்படின்னா நாளை வந்து முடியும். இது வந்து அக்ரிணையில் சொல்கிறேன். அடுத்தது மூன்று இடங்கள் வந்து தன்னிலை, முன்னிலை, படர்க்கை. அதில் தன்னிலையில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பற்றி பேசும்பொழுது நடந்தேன், உண்கிறேன், உறங்கினேன் அப்படின்னு பண்ணுவோம். இதுவே முன்னாடி இருக்கிறவங்களை பற்றி, அதாவது முன்னிலையில் இருக்கிறவங்கள ஒன்று சொன்னோம் அப்படின்னா நடந்தீர், உண்டீர், உறங்குவீர் அப்படின்னு சொல்லுவோம். அதே படற்கையில் இருக்கவங்கள ஒரு வேலை செய்கிறாங்க அப்படின்னா அவன் நடந்தான், அவன் உண்டான், அவன் உறங்கினான் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா காலங்கள் வரும்பொழுது இறந்த காலத்தில் வந்து ஒரு விஷயத்தை வந்து செய்கிறோம் அப்படின்னா நடந்தான், உண்டான், உறங்கினான். ஏன்னா அந்த விஷயம் வந்து நடந்து முடிஞ்சிருச்சு. ஸோ இறந்த காலம் வரும்போது நடந்தான், உண்டான், உறங்கினான் அப்படின்னு மாறும். அடுத்தது நிகழ்காலத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா அப்போ ஒரு விஷயம் இப்போ நடந்துகிட்ருக்கு, அப்போ நடக்கிறான், இப்போ நடந்துகிட்ருக்கான், உண்கிறான், அப்புறம் உறங்குகிறான். இதுவே எதிர்காலத்தில் தான் ஒரு விஷயத்தை வந்து செய்ய போகிறோம் அப்படின்னா நடப்பான், நடப்பேன் அப்படின்னு சொல்லணும். ஸோ நடப்பான், உண்பான், உறங்குவான். ஸோ இது வந்து எதிர்காலத்தில் வரும்போது பா, வா இந்த மாதிரி வந்து எதிர்காலத்தில் வரும். இது வந்து நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். நிகழ்காலத்தில் வந்து வரும்போது கிரு, கின்று, ஆணின்று அப்படிங்கிற மாதிரி வரும். ஸோ அது வந்து நம்ம எல்லாருக்கும் தெரியும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா வேர் சொற்களை பயன்படுத்தி காலத்திற்கு ஏற்ற மாதிரி வினைமுற்றுகளை வந்து நிறைவு செய்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் இது கொடுத்துருக்காங்க. வேர்ச்சொல் வந்து இந்த சைடில் இருக்குது. அதாவது வேர்ச்சொல்னா ஒரு சில வார்த்தைகள் இருக்குது, சரிங்களா? இதையெல்லாம் வைத்து நம்ம என்ன பண்ணணும்னா இந்த மூன்று காலத்துக்கும் எப்படி வந்து வரும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. காலத்திற்கு ஏற்ப வினைமுற்று, சரிங்களா? காலத்திற்கு ஏற்ற வினைமுற்று கேட்டிருக்காங்க. அதனால தான் நம்ம மூன்று காலத்தை பற்றி பேசுகிறோம். நான் அப்படிங்கிறது வந்தேன் இறந்த காலம், வருகிறேன் நிகழ்காலம், வருவேன் அப்படிங்கிறது எதிர்காலம். இதுவே நாங்கள் அப்படின்னா வந்தேன் அப்படிங்கிறது வந்தோம். ஸோ தோம் அப்படின்னு மாறும். வந்தோம், வருகின்றோம், வருவோம் அப்படின்னு மாறும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நீ அப்படின்னா வந்தாய், வருகிறாய், வருவாய் அப்படின்னு மாறும். ஸோ எதிர்காலம் வரும்பொழுது வா வரும். அடுத்தது நீங்கள் அப்படின்னா வந்தீர்கள், வருகிறீர்கள், வருவார்கள். ஸோ எதிர்காலம்னா வா. எதிர்காலத்துக்கு எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா வா வந்து வந்திருக்கும். ஓகேவா? அதே மாதிரி பாவும் வந்திருக்கும். நிகழ்காலம் வரும்போது கிரு, கின்று அந்த மாதிரி வந்திருக்கும். அதை நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது அவன் பற்றி சொல்லும்போது வந்தான், வருகிறான், வருவான். அவள்னா வந்தாள், வருகிறாள், வருவாள். அது அப்படின்னா வந்தது, வருகிறது, வரும். இது வந்து அக்ரிணை. அவர் அப்படின்னா வந்தார், வருகிறார், வருவார். அடுத்தது அவர்கள் அப்படின்னா வந்தார்கள், வருகிறார்கள், வருவார்கள். அவை அப்படின்னா வந்தவை, வருகின்றன, வருபவை. ஏன்னா அவை அப்படிங்கிறது பன்மையில் வரனால வந்தவை, வருகின்றன, வருபவை. ஸோ பன்மையில் வரும்போது நாள முடியணும், ஒருமையில் வரும்போது தூள முடியணும். இது வந்து டிப்ஸு நோட் பண்ணி வச்சுக்கோங்க.
ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த டாபிக் வந்து பார்க்க போகிறோம். இது வந்து என்ன அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா தா, கான், பெரு, நீந்து, பாடு, கொடு இந்த மாதிரிலாம் வேர்ச்சொற்கள் இருக்குது. இந்த வேர்ச்சொல்லெல்லாம் நீங்கள் பயன்படுத்தி என்ன பண்ணணும் அப்படின்னா காலத்திற்கு ஏற்ற மாதிரி வினைமுற்றை வந்து நிறைவு செய்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. காலத்திற்கு ஏற்ற மாதிரி அந்த வினைமுற்றை நம்ம நிறைவு செய்ய பழகிட்டோம் அப்படின்னா அடுத்தடுத்த டாபிக் போகும்போது நமக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ அதனால தான் நான் இதை சொல்கிறேன். இது சிம்பிள் கான்செப்ட் தானே, எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தானே அப்படின்னு சொல்லுவீங்க. பேஸ்லேருந்து போகணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் பேஸ்லேருந்து சொல்லிகிட்ருக்கேன். ஸோ ஃப்ரெஷராக வர ஆஸ்பிரன்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ தா அப்படின்னா இறந்த காலமாக இருந்தால் தந்தேன், நிகழ்னா தருகிறேன், எதிர்காலம்னா தருவேன். அதுவே கான் அப்படின்னா கண்டேன், காண்கிறேன், காண்பேன். ஸோ இங்கே பாருங்கள், van, pan, van, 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 pan. So வா பா வந்து இந்த வாவும் பாவும் வந்து பார்த்திங்கன்னா எதிர்காலத்துக்கு தான் வரும். அடுத்தது பெரு அப்படின்னா பெற்றேன், பெறுகிறேன், பெறுவேன். நீந்து அப்படின்னா இறந்த காலத்தில் நீந்தினேன், நிகழ்காலத்தில் நீந்துகிறேன். அப்போ எதிர்காலத்தில் வரும்போது நான் இனிமேல் தான் நீந்துவேன். பாடுனா ஆல்ரெடி பாடிட்டேன், ஸோ பாடினேன். இப்போ பாடுறேன் அப்படின்னா இப்போ பாட போகிறேன், ஸோ பாடுகிறேன். ஃப்யூச்சரில் வந்து பாடுறேன், பாடுவேன் அப்படிங்கும்போது பாடுவேன். கொடு, கொடுத்தேன், கொடுக்கிறேன், கொடுப்பேன். ஸோ இது என்ன வரிசையில் இருக்குது? இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம், எந்த காலத்தில் இருக்குது அப்படிங்கிறத நோட் பண்ணி வச்சுக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த சினாரியோ வந்து ரொம்ப முக்கியம். இங்கே வினைமுற்றெல்லாம் இருக்குது. இந்த வினைமுற்றை வந்து பார்த்திங்கன்னா தனித்தனியாக வந்து எடுத்து நம்ம எழுதிட்டு அந்த வினையை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா நீ தொழிற்பெயராக மாற்றுன்னு சொல்கிறாங்க. ஸோ தொழிற்பெயர் விகுதி நமக்கு தெரியும். தல், அல் அந்த மாதிரிலாம் முடிஞ்சுது அப்படின்னா அது தொழிற்பெயர். ஸோ இந்த இடத்துல வந்து வினைமுற்று என்ன கொடுத்துருக்காங்க? வினைமுற்றுன்னு என்ன தெரியும்? ஒரு வினை வந்து முற்று பெற்று விட்டது, அதனால் வினைமுற்று அப்படின்னு சொல்கிறாங்க. இது வேர்ச்சொல் கிடையாது, வினைமுற்று. ஸோ வேர்ச்சொல்னா என்ன, வினைமுற்றுனா என்ன அப்படிங்கிற டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சுக்கணும். வேர்ச்சொல் அப்படின்னா இப்போ இந்த சென்டென்ஸில் அலை, அலை அப்படின்னு இருக்குது, இங்கே ஏறு, இங்கே அமர், இங்கே பார், அப்படி இங்கே எய்து அப்படின்றதுனா இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வேர்ச்சொல். ஆனால் இது அழைக்கும், ஏறுவேன், அமர்வேன், பார்ப்பேன், எய்தும் அப்படின்னு வந்து ஆல்ரெடி ஒரு செயல் வந்து நடந்து முடிஞ்சிருச்சு. அதனால் இது வினைமுற்று, வினை வந்து முற்று பெற்றதுனால் இது வினைமுற்று அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இந்த வினைமுற்று என்ன சொல்கிறாங்கன்னா தொழிற்பெயரை மாற்று அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ தொழிற்பெயர் விகுதி நான் என்ன சொன்னேன்? தல், அல் அப்படின்னு முடியும்னு சொன்னேன். அப்போ அழைக்கும் அப்படிங்கிறத நம்ம எப்படி மாற்றணும்? அழைத்தல். ஸோ தல் அப்படிங்கிறது தொழிற்பெயர் விகுதி. ஏறுவேன் அப்படிங்கிறத ஏறுதல், ஸோ தல். அமர்வேன் அப்படிங்கிறத அமர்தல், ஸோ தல். பார்ப்பேன் அப்படின்னா பார்த்தல், ஸோ தல். எய்தும் அப்படின்னா எய்தல், ஸோ தல். தல் அப்படிங்கிற அந்த விகுதியை கொண்டு வினைமுற்று வந்து நம்ம தொழிற்பெயராக மாற்றிட்டோம். இது வந்து ஒரு சாம்பிள். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கட்டு, சொட்டு, வழிபாடு, கேடு, பாடுதல் இந்த தொழிற்பெயரை என்ன பண்ணுறான்னா வகைப்படுத்து அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதில் வந்து எது எது எந்தெந்த மாதிரியான தொழிற்பெயர் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ தொழிற்பெயர்னா வெறும் தல் அல்ல முடிஞ்சால் மட்டுமே தொழிற்பெயர் அப்படின்னு கேட்டால் கிடையாது. தொழிற்பெயர்லேயே ஒரு சில தொழிற்பெயர் இருக்குது. அதை எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா இந்த இடத்துல கட்டு அப்படின்னு இருக்குது, சரிங்களா? கட்டுனா நம்ம வந்து ஒரு வேலை செய்கிறோம், ஒரு தொழில் செய்யும்போது கட்டுவாங்க. ஸோ அந்த கட்டுங்கிறது ஒரு தொழில் கொடுத்துருக்காங்க. இதில் இந்த கட்டுங்கிறது இப்போ நம்ம தொழில்னு கண்டுபிடிச்சிட்டோம். ஆனால் அது என்ன மாதிரியான தொழிற்பெயர் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ கட்டு கா அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக இருக்கக்கூடிய ஒரு எழுத்து தான். அது வந்து எந்த ஒரு சேஞ்சஸும் இல்லை. ஸோ காலை காவை அப்படிங்கிற அந்த காவோட பேஸ் வந்து அப்படியே தான் இருக்குது. ஸோ கட்டு அப்படிங்கிறது ஒரு தொழிற்பெயர் அப்படின்னால இது முதல்நிலை தொழிற்பெயர் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா சொட்டு அப்படின்னு இருக்குது. ஸோ சொட்டு அப்படின்னா என்னென்னா சா இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து பார்த்திங்கன்னா திரிந்திருக்கு. ஸோ சா அப்படிங்கிறது வந்து இதுக்கு பேஸு. அந்த சாங்கிறது இந்த இடத்துல சோ அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா என்ன ஆயிருக்கு அப்படின்னா மாறி இருக்குது அப்படிங்கிற மாதிரி இங்கே கொடுத்துருக்காங்க. ஆனால் இந்த இடத்துல சொட்டு அப்படின்னா தண்ணி சொட்டுது அப்படிங்கிற மாதிரி மீனிங் வரும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா முதல்நிலை தொழிற்பெயராக தான் கன்சிடர் பண்ணுறாங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா வழிபாடு அப்படின்னு இருக்குது. ஸோ வழிபாடு அப்படிங்கும்போது இது பாடு அப்படிங்கிறது வழிபாடு, ஆடு அப்படிங்கிற மாதிரி முடிஞ்சிருக்கு. அதனால் இது வந்து விகுதி பெற்ற ஒரு தொழிற்பெயர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ எப்படியெல்லாம் கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறத நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ கட்டு அப்படிங்கிறது நார்மலாக இருக்கக்கூடிய ஒரு தொழில் அப்படின்னால அது முதல்நிலை தொழில் தான். அதே மாதிரி சொட்டு அப்படிங்கிறது முதல்நிலை தொழில் பெயர் தான். இந்த வழிபாடுக்கு மட்டும் ஏன் வந்து நம்ம இதை விகுதி பெற்ற தொழிற்பெயர்னு சொல்கிறோன்னா ஒரு விகுதி வந்து இந்த இடத்துல இருக்குது, அதனால் இது விகுதி பெற்ற தொழிற்பெயர் அப்படின்னு சொல்லணும். இதுவே இந்த இடத்துல பாருங்கள், இந்த கட்டு வந்து நார்மலாக இருக்கிற கா இந்த இடத்துல வந்து கே அப்படின்னு இருக்குது. ஸோ கே அப்படிங்கிறது வந்து என்னென்னா இப்போ கெடு அப்படின்னு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நார்மலாக இப்போ கெடு அப்படின்னு இருக்குன்னா இது நம்ம நார்மலான முதல்நிலை தொழிற்பெயர் அப்படின்னு சொல்லுவோம். இந்த இடத்துல இந்த கெடு அப்படிங்கிறத இந்த கே வந்து என்னவா மாறி இருக்குது அப்படின்னா கே அப்படின்னு மாறி இருக்குது. ஸோ இந்த இடத்துல கெடு கெடுன்னு ஒன்றா கொடுக்க மாட்டாங்க, நம்ம தான் மீனிங் புரிஞ்சுக்கணும். ஸோ அதுக்கு இலக்கணம் தெரியணும். ஸோ இப்போ இந்த இடத்துல கெடு அப்படிங்கிறத கேடாக மாறி இருக்குது, அதனால் இது முதல்நிலையில் இருந்த அந்த கெடு வந்து திரிந்து கேடாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால் இது முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர். இதுவே முதல்நிலை தொழிற்பெயரை பார்த்தீங்கன்னா கட்டு சொட்டுன்னு தான் இருக்கும், சோட்டு அப்படின்னு இருக்காது. ஓகேங்களா, அதான் நான் மீனிங் சொல்ல வரேன். ஸோ சொட்டு அப்படிங்கிறது வந்து ஒரு வேளை திரிந்து இருந்துச்சு, இந்த இடத்துல சொட்டுக்கு பதிலாக சோட்டு அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருந்தாங்கன்னா இது முதல்நிலை திரிந்த தொழிற்பெயராக மாறி இருக்கும். அதே மாதிரி கட்டு அப்படிங்கிறது கட்டுக்கு பதிலாக ஒருவேளை கேட்டு அப்படின்னு இருந்தால் இதுவும் முதல்நிலை தொழிற்பெயராக இருந்திருக்காது, முதல்நிலை திரிந்த தொழிற்பெயராக இருந்திருக்கும். ஸோ இதுதான் டிஃப்ரென்ஸு. ஸோ இந்த இடத்துல வழிபாடு ஆடில் முடிஞ்சனால இது விகுதி பெற்ற தொழிற்பெயர். கேடில் வந்து பார்த்திங்கன்னா கெடு வந்து கேடாக வந்து திரிந்தனால இது முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர். அதே மாதிரி கோரலில் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து கோரல் அப்படிங்கிறது அல்லுல முடியுது. ஸோ ஒரு விகுதியில் முடிஞ்சிருக்கு. இந்த ஆடு ஒரு விகுதிங்கிற மாதிரி அல்லு வந்து ஒரு விகுதியில் முடிஞ்சிருக்கனால இதுவும் விகுதி பெற்ற தொழிற்பெயர். ஸோ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, தொழிற்பெயர் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா மூன்று வகையாக பிரிக்கலாம். முதநிலை தொழிற்பெயர், அதுக்கப்புறம் முதநிலை திரிந்த தொழிற்பெயர், அதுக்கப்புறம் விகுதி பெற்ற தொழிற்பெயர். ஸோ இந்த நம்ம பார்த்துருக்க சினாரியோவில் வந்து பார்த்திங்கன்னா மூன்று வகையான தொழிற்பெயர் இருக்க மாதிரி பார்த்துருக்கோம். என்னென்னா முதநிலை தொழிற்பெயர், முதநிலை திரிந்த தொழிற்பெயர், விகுதி பெற்ற தொழிற்பெயர். ஸோ இந்த சாம்பிள்லாம் கண்டிப்பாக எக்ஸாமில் நான் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நல்லா வந்து எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறத நான் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். ஸோ நோட் பண்ணி வீடியோ வந்து புரியலை அப்படின்னா ஸ்டாப் பண்ணி ஸ்டாப் பண்ணி புரியாத சினாரியோவை அந்த ஸ்டாப் பண்ணி வந்து நல்லா லிசன் பண்ணிக்கோங்க, சரிங்களா? நெக்ஸ்ட்டு வந்து நீங்கள் பார்க்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா கட்டு சுற்று ஒரு வார்த்தையை கொடுத்துட்டாங்க. இந்த இடத்துல வந்து வினை அடியை வந்து விகுதியோடு இணைத்து நம்ம தொழிற்பெயரை உருவாக்கணும். ஸோ எப்படிலாம் கேட்குறாங்கன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு முழு முழு வார்த்தையை கொடுத்துட்டாங்க. முழு வார்த்தையை கொடுத்து இதை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தொழிற்பெயர் இதில் வந்து வகைப்படுத்துங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ எது வந்து எந்தெந்த மாதிரி தொழிற்பெயர்னு சொல்லி வகைப்படுத்தணும். இது வந்து ஒரு சினாரியோ. இதில் வந்து எப்படி கொடுத்துருக்காங்கன்னா ஒரு வினை அடியை கொடுத்து அந்த வினை அடியை வந்து விகுதியோடு சேர்த்து நீ அதை தொழிற்பெயராக மாற்று அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கான் சிரி படி தடு, கான் சிரி படு தடு, இதெல்லாம் என்ன அப்படின்னா வினையடி. அப்போ இது என்ன பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு விகுதியோடு சேர்த்தணும். விகுதியோடு சேர்த்திட்டு இதை வந்து நீங்கள் தொழிற்பெயராக உருவாக்குங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கான் அப்படிங்கிறது ஒரு வினையடி. இதை வந்து பார்த்திங்கன்னா விகுதியோடு சேர்க்கும்போது தொழிற்பெயர் விகுதினா நான் சொன்னேன் அல் தல் வந்துச்சுன்னா தொழிற்பெயர் விகுதி. ஸோ இந்த இடத்துல கான் அப்படிங்கிறது ஒரு வினையடி. இதை வந்து நீங்கள் தொழிற்பெயர் விகுதி சேர்த்து மாற்றுனீங்கன்னா காணுதல் இல்லைன்னா காணல். இந்த காணுதலில் தல் அப்படிங்கிறது ஒரு தொழிற்பெயர் விகுதி. காணல் வெளிப்படையாக கொடுக்க மாட்டாங்க. ஸோ காணல் அப்படிங்கிறது அல் அப்படிங்கிற தொழிற்பெயர் விகுதியோட முடிஞ்சிருக்குன்னு நம்ம அதை புரிஞ்சுக்கணும். ஸோ இது கான் அப்படிங்கிறது காணுதல் காணல் அப்படிங்கிற மாதிரி ஒரு தொழிற்பெயராக மாறி இருக்குது. ஸோ சிரி அப்படிங்கிறது என்ன ஆகுன்னா சிரித்தல் அப்படின்னு வரும். சிரிக்காமை அப்படின்னு ஒன்று ஒன்று இருக்குது. ஸோ இப்போ நம்ம தொழிற்பெயரை மட்டும் நான் சொல்கிறேன் அப்படின்னால உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக இந்த தல் மட்டும் இருக்கிற மாதிரி தொழிற்பெயர் சொல்லியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி வந்து எழுதலாம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்புறம் படி அப்படின்னா படித்தல் அப்படின்னு சொல்லலாம், படிக்காமை. அதே மாதிரி தடு அப்படின்னா தடுத்தல், ஸோ தடுக்காமை. ஸோ மையில் முடிஞ்சிருக்கு பாருங்கள், அதுவும் வந்து பார்த்திங்கன்னா விகுதியோட முடிஞ்சிருக்குது அப்படின்னு மீனிங். ஸோ தல் my அப்படிங்கிற விகுதியோட முடிஞ்சிருக்குது அப்படிங்கிறது அர்த்தம். அடுத்தது இன்னொரு சினாரியோ பாருங்கள். வினை முற்றை வந்து பார்த்திங்கன்னா வினையாளனின் பெயராக வந்து மாற்றி ஃபஸ்ட்டு ஒரு வினைமுற்று இருக்குது. அந்த வினைமுற்றை நீ ஃபஸ்ட்டு என்னவா பண்ண, வினையாளனின் பெயராக மாற்றினதுக்கப்புறமா அதை வந்து ஒரு தொடராக வந்து இணைச்சி எழுதுங்க அப்படின்னு ஒரு சினாரியோ கொடுத்துருக்காங்க. இது வந்து பாருங்கள், இனி வர எக்ஸாம்பிள் இந்த மாதிரி கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வினைமுற்று, இந்த வினைமுற்றை எப்படி வினையாளனின் பெயராக ஃபஸ்ட்டு மாற்றி சென்டென்ஸ் மேக் பண்ணுறது அப்படிங்கிறத நான் கிளியராக சொல்லித்தரேன். ஸோ நல்லா லிசன் பண்ணுங்கள்.
பொறுமையாகவே சொல்கிறேன். கலையரங்கத்தில் எனக்காக காத்திருக்கிறார். இதோட ஒரு வினை வந்து முடிந்து விட்டது. ஸோ புள்ளி வச்சுருக்காங்க. அப்போ கலையரங்கத்தில் எனக்காக காத்திருக்கிறார், அவரை அழைத்து வாருங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இது என்ன பண்ணுறாங்க? வினையாளனின் பெயரை மாற்றுன்னு. ஸோ வினையாளனின் பெயர் நமக்கு தெரியும், காத்திருக்கிறவன், காத்திருக்கிறவர் அந்த மாதிரிலாம் வரும். ஸோ வன் வர் அப்படிலாம் முடிஞ்சதுன்னா அது வினையாளனின் பெயர் அப்படின்னு நமக்கு தெரியும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா, இந்த முற்று இது வந்து எப்படி ஈஸியாக நீங்கள் புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இந்த முற்று வந்து ஒரு இந்த வினை முற்று முடிஞ்சிருக்கா, அந்த புள்ளி வச்சதுக்கு அப்புறமா இருக்கக்கூடிய அந்த அவரை அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. அதே மாதிரி காத்திருக்கிறவரோட லாஸ்ட்டு முடிஞ்சிருக்கக்கூடிய அந்த வினை முற்று பெறும்போது கடைசியாக என்ன இருக்கோ அதை பார்த்துக்கோங்க. ஸோ புள்ளிக்கு முன்னாடி முடிஞ்சதையும் புள்ளிக்கு அடுத்த வரியில் தொடங்கக்கூடியதையும் ஃபஸ்ட்டாக இருக்கிறதையும் பார்க்கணும். ஸோ ஃபஸ்ட்டு சென்டென்ஸில் இருக்கக்கூடிய கடைசி வார்த்தையும் புள்ளிக்கு அப்புறமா தொடங்கக்கூடிய அந்த தொடரோட முதல் வார்த்தையும் தான் சேர்த்தும் போது நமக்கு வினையாளனின் பெயரை மாற்றும் அப்படி சொல்கிறாங்க. ஸோ காத்திருக்கிறார் ப்ளஸ் அவரை, அப்போ சேர்த்து சொன்னீங்கன்னா காத்திருக்கிறவரை அப்படின்னு அர்த்தம். இதை தான் வந்து வினையாளனின் பெயரை மாற்றுங்கன்னு சொல்கிறது. ஸோ முற்று பெற்ற வினையை நீங்கள் என்ன பண்ணணும்? வினையாளனின் பெயரை மாற்றி தொடரமைக்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதை நீங்கள் சேர்த்து ஒரே அடியாக வினையாளனின் பெயரை கொண்டு வரணும். அப்போ சொன்னது புரிஞ்சுதுங்களா? ஃபஸ்ட்டு இருக்கக்கூடிய சென்டென்ஸில் இது ஒரு வினை முற்று சென்டென்ஸ். வினை முற்று பெற ஒரு இந்த சென்டென்ஸில் வினை வந்து முற்று பெறும்போது கடைசியில் என்ன வார்த்தை இருக்கோ அந்த வார்த்தையை நோட் பண்ணிக்கணும். அதே மாதிரி அந்த புள்ளிக்கு அப்புறமா ஸ்டார்ட் ஆகக்கூடிய அடுத்த வரியோட முதல் ஸ்டார்டிங் இருக்கக்கூடியதை நீங்கள் நோட் பண்ணிக்கணும். அப்போ எண்டு ஸ்டார்டிங், எண்டு ஸ்டார்டிங், சரிங்களா? அப்போ காத்திருக்கிறார் ப்ளஸ் அவரை, ஸோ காத்திருக்கிறவரை அப்படிங்கிறது மாறிடுச்சு, வினையாளனியாக மாறிடுச்சு. இப்போ நீங்கள் இதை எப்படி சென்டென்ஸ் மேக் பண்ணணும்? கலையரங்கத்தில் எனக்காக காத்திருக்கிறவரை அழைத்து வாருங்கள். ஸோ காத்திருக்கிறார் அவரை வந்து போயிடுச்சு, ரெண்டும் சேர்ந்து காத்திருக்கிறவரை அப்படின்னு ஆயிடுச்சு. ஸோ ஒரே சென்டென்ஸை மாற்றிட்டோமா? இந்த சாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா மைன்யூட்டாக நோட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி சாம்பிள்ஸும் இனி கேட்குறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஓகேவா? ஸோ மேலே சொன்ன இதுவும் இந்த சினாரியோவும் கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டைப்ஸில் இருக்க சினாரியோஸ்லாம் நான் சொல்லியிருக்கேன். ஸோ ஒரு டாபிக் எடுத்துட்டோம் அப்படின்னா அதில் 4-5 சினாரியோஸ் இருந்தால் அதையெல்லாம் படித்து வச்சுக்கணும். ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு வந்து பார்க்கலாம். இன்னும் ஒரு 2 சாம்பிள்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த வினையாளி பேரை மாற்றுறோம்ல, அதில் வந்து நம்ம பார்ப்போம். இதில் பாருங்கள், இதில் என்ன கொண்டு வந்துருக்காங்கன்னா ஊட்டமிகு உணவு உண்டார். ஸோ நான் சொன்னதை நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ஊட்டமிகு உணவு உண்டார் அப்படிங்கிறது ஒரு வினைமுற்று தொடர். இதில் இருக்கக்கூடிய கடைசி வார்த்தையை பாருங்கன்னு சொல்லியிருக்க, உண்டார்னு முடிஞ்சிருக்கு. ஸோ புள்ளிக்கு அப்புறமா அடுத்து தொடங்கக்கூடிய முதல் வார்த்தை. ஸோ முடிவு முதல், முடிவு முதல், எண்டு ஸ்டார்டிங், அதை ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ இப்போ இந்த உண்டார் அவர் ரெண்டையும் சேர்த்தா என்ன ஆகும்? உண்டவர் அப்படின்னு ஆகிடும். அப்போ இந்த வினைமுற்று என்ன ஆயிருக்கு? வினையாளி பேராக மாறிடுச்சு. ஸோ உண்டவர், உண்டவன் அப்படின்னு முடிஞ்சால் அது வினையாளனை பெயர்னு சொன்னோன்னா, அப்போ ஊட்டமிகு உணவு உண்டார் அவர் நீண்ட வாழ்நாள் பெற்றார். இந்த வினைமுற்றை வந்து நம்ம எப்படி மாற்றிருக்கோம்? வினையாளன் பெயராக ஊட்டமிகு உணவு உண்டவரை இல்லைன்னா உண்டவர் அப்படின்னு சொல்லணும். ஊட்டமிகு உணவு உண்டவர் நீண்ட வாழ்நாள் பெற்றார் அப்படின்னு சொன்னோம். ஸோ அடுத்தது பாருங்கள், நேற்று என்னை சந்தித்தார் ஃபுல் ஸ்டாப் அவர் என் நண்பர். அப்போ என்ன ஆகும்? நேற்று என்னை சந்தித்தார் ப்ளஸ் அவர் சந்தித்தவர். அப்போ சந்தித்தவர் வந்திருக்கு. அப்போ நேற்று என்னை சந்தித்தவர் என் நண்பர். அப்போ வினையாளன் பெயர் தொடராக மாற்றிட்டோம். நெக்ஸ்ட் பாருங்கள், பொது அறிவு நூல்களை தேடி படித்தார் போட்டித் தேர்வில் வென்றார். அப்போ இது வந்து வினையாளன் பெயராக மாற்றணும் அப்படின்னா பொது அறிவு நூல்களை தேடி அதாவது படித்தார். ஸோ தப்பாக கொடுத்துருக்காங்க. பொது அறிவு நூல்களை தேடி படித்தார் அப்படிங்கிறது படித்தவர் அப்படின்னு மாறிடும். அப்போ இது வந்து வினையாளன் பெயராக மாறும்பொழுது நான் சொல்கிறேன். ஸோ பொது அறிவு நூல்களை தேடி படித்தவர் போட்டித் தேர்வில் வென்றார். இது வந்து ஒரு சினாரியோ. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இதுவும் கேட்பாங்க. அடைப்புக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா இருக்கிற சொல்லை வந்து பொருத்தமான வினை முற்றா மாற்ற சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு சென்டென்ஸை வந்து எப்படி வந்து வினை முற்றில் இருந்து வினையாளன் பேரை மாற்றணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். நார்மலாக கொடுத்துருக்கக்கூடிய ஒரு சொல்லை வந்து எப்படி வினை முற்றா மாற்றுறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இன்னொன்று வந்து வினையாளன் பேரை கொடுத்துட்டு இதை நீங்கள் வினை முற்றா மாற்றுங்க அப்படின்னு கேட்பாங்க. ஸோ எல்லா சாம்பிளுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு டாப்பிக்கில் நான் கவர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். இந்த வீடியோவில் வந்து சினாரியோ வைஸ் நான் போடும்போது உங்களுக்கு இதில் என்ன டவுட்டு வராது. இன்கேஸ் அதையும் மீறி உங்களுக்கு ஏதாவது டவுட் வந்துச்சுன்னா நீங்கள் கேளுங்க. ஸோ சில்லி டவுட் தானே எப்படி போய் கேட்குறது அப்படின்னு வந்து யாரும் வந்து தயங்க வேண்டாம். ஸோ எந்த டவுட்டாக இருந்தாலும் கீழே வந்து கமெண்ட் லீவ் பண்ணுங்கள். ஸோ நம்ம வீடியோ வந்து பிடிச்சிருக்குதா, உங்களுக்கு புரியுதா அப்படிங்கிறதே வந்து பார்த்திங்கன்னா உங்கள் கருத்துக்களை வந்து தெரிவிங்க. அப்போ தான் வந்து நான் சொல்கிறது எந்த அளவுக்கு உங்களுக்கு ரீச் ஆகுது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா என்ன சொல்லியிருக்கேன்னா, அடைப்புக்குள்ளே வந்து ஒரு சொல் கொடுத்துருக்காங்க. அந்த சொல்லை வந்து என்ன சொல்லியிருக்காங்க, வினை முற்றா மாற்று அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த திகழ், பேசு, திருத்தி, செல் இதெல்லாம் நம்ம பார்த்தாலே தெரியுது இது வேர்ச்சொல் தான். ஸோ இந்த வேர்ச்சொல்லிருந்து வினை முற்றா மாற்றுறது எப்படி, அந்த டாபிக் இது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்திய மொழிகளின் மூலமும், அதாவது இந்திய மொழிகளின் மூலமும் வேறுமாக தமிழ் திகழ்கிறது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அப்போ இந்திய மொழிகளின், அதாவது இந்திய மொழிகளின் மூலமும் வேறுமாக தமிழ் திகழ்கிறது. பிராக்கெட்குள்ளே திகழ்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து வேர்ச்சொல். ஸோ இந்த வேர்ச்சொல் வந்து பார்த்திங்கன்னா இந்த சென்டென்ஸுக்கு எப்படி வந்து கரெக்டாக வந்து மாற்றணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ திகழ்கிறது அப்படின்னு வரணுமா, திகழ்கின்றன அப்படின்னு வருமா, திகழ்ந்தது அப்படின்னு வரணுமா, இல்லை திகழப் போகிறது. ஸோ இந்த மாதிரி நிறைய சென்டென்ஸ் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி இந்த சென்டென்ஸுக்கு இந்த திகழ் அப்படிங்கிறத எப்படி நீங்கள் வினை முற்றா மாற்றுவீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ திகழ் அப்படின்னா இந்திய மொழிகளின் மூலமும் வேறுமாக தமிழ் திகழ்கிறது அப்படின்னு சொல்லணும். அடுத்தது கலந்து கொள்னு கொடுத்துருக்காங்க. அது வைதேகி நாளை நடைபெறும் கவியரங்கில் கலந்து கொள்வாள். ஏன்னா நாளைக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு கவியரங்கள் வந்து பார்த்திங்கன்னா அவங்க கலந்துக்கணும். ஸோ இன்றைக்கி கலந்துக்கல, இல்லைன்னா இதுக்கு முன்னாடி கலந்துக்கல, இனிமேல் தான் வந்து பார்த்திங்கன்னா ஃப்யூச்சரில் கலந்துக்க போகிறாங்க. அதனால் கலந்து கொள்வாள். ஸோ வாழ் முடிஞ்சிருக்கு. வாழ் வா பா வந்துச்சுன்னா எதிர்காலம். அடுத்தது உலகில் 3000 மொழிகள் பேசப்படுகின்றன. இந்த இடத்துல ஏன் பேசப்படுகின்றதுன்னு சொல்லாமல் பேசப்படுகின்றன அப்படின்னு சொன்னான்னா 3000 மொழிகள் அப்படிங்கிறது பன்மை. ஸோ பன்மையில் வந்துச்சுன்னா பன்மையில் தான் சென்டென்ஸ் வந்து முடியணும். ஒருமையில் வந்து சென்டென்ஸ் இருந்துச்சு அப்படின்னா ஒருமையில் தான் முடியணும். இதுவும் டிப்ஸும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. எந்த ஒரு சென்டென்ஸாக இருந்தாலும் பன்மையில் தொடங்குனா பன்மையில் முடியணும், ஒருமையில் தொடங்குனா ஒருமையில் தான் முடியணும். ஸோ உலகில் 3000 மொழிகள் அப்படிங்கிறது பன்மை, அதனால் பேசப்படுகின்றன அப்படின்னு முடிச்சிருக்காங்க. அடுத்தது குழந்தைகள் அனைவரும் சுற்றுலா சென்றார்கள். ஸோ குழந்தைகள் அப்படிங்கிறது பன்மை, அதனால் சென்றார்கள். ஸோ கல் அப்படிங்கிற விகுதியில் ஸ்டார்ட் ஆச்சுன்னா கல் அப்படிங்கிற விகுதியில் வந்து தான் முடியணும். இது வந்து ஒரு ரூல். அதனால் சொல்கிறேன், பன்மையில் ஸ்டார்ட் ஆனால் பன்மையில் முடியணும், ஒருமையில் ஸ்டார்ட் ஆனால் ஒருமையில் முடியணும். ஸோ செல் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வேர்ச்சொல். இதை வச்சு வினைமுற்றை எப்படி மாற்றணும் அப்படின்னா குழந்தைகள் அனைவரும் சுற்றுலா சென்றார்கள். அடுத்தது திருத்தி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. தவறுகளை திருத்தினான் அப்படின்னு சொல்லி முடிக்கணும். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா வினைமுற்று. ஸோ ஒரு வேர்ச்சொல்லை வந்து எப்படி வினைமுற்றாக மாற்றணும் அப்படின்னா இது வந்து எக்ஸாம்பிள். ஒரு வினைமுற்றை கொடுத்து வினையாளின் பெயரை மாற்றணும் அப்படின்னா நான் மேலே சொன்னேன் பார்த்தீங்களா, இது ரெண்டையும் சேர்த்து பண்ணணும் அந்த சினாரியோ. இன்னும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 கொஷின் பார்க்கலாம். பார்த்துட்டு இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா இதோட ஸ்டாப் பண்ணிக்கலாம். நாளைக்கு வந்து இன்னொரு டாபிக் வந்து டிஸ்கஸ் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு ஒரு டாபிக் வந்து நம்ம கிளியராக வந்து தரவாகணும். இப்போ உலகியலின், அதாவது உலகியலின் அடங்கலுக்கும் துறைதோறும் நூற்கள் அடங்கு என்னும் வேர்ச்சொல்லின் வினை எச்சத்தை தேர்ந்தெழுதுக. அப்போ அடங்கு அப்படிங்கிற வேர்ச்சொல்லினுடைய வினை எச்சத்தை வந்து தேர்ந்தெடுக்க சொல்கிறாங்க. ஸோ இப்போ அடங்கு அப்படிங்கிறது. அப்போ இந்த வேர்ச்சொல்லுக்கு வினை எச்சம் வந்து எப்படி வரும்? அடங்கி. ஸோ இ உ அப்படிலாம் முடிஞ்சதுன்னா நமக்கு தெரியும் அது வந்து வினை எச்சம். இதுவே ஆ உம் அதில் முடிஞ்சதுன்னா பெயரெச்சம்னு தெரியும். அப்போ அடங்கு அப்படிங்கிற ஒரு வேர்ச்சொல் இருக்குது, இந்த வேர்ச்சொல்லை வந்து வினை எச்சமாக மாற்று அப்படிங்கிறாங்க. அப்போ அடங்கி அப்படின்னு மாற்றணும். இந்த கி அப்படிங்கிறது இக்கு கூட்டல் ஈ அப்படின்னு மாறும். அப்போ ஈல முடிஞ்சிருக்கா, அப்போ ஈல முடிஞ்சால் அது வினை எச்சம். ஸோ அடங்கு, அடங்கு அப்படிங்கிறது அடங்கி அப்படின்னு வினை எச்சமாக மாறியிருக்கு.
அடுத்தது நில் அப்படிங்கிற வேர்ச்சொல்லை வந்து தொழிற்பெயராக மாற்றணும். இது ஈஸி தான். ஸோ நில் அப்படிங்கிற வேர்ச்சொல்லோட தொழிற்பெயர்னா ஹல் தல் முடியணும். ஸோ நிற்றல் அப்படின்னு முடிஞ்சிருக்கு. செய் அப்படிங்கிற வேர்ச்சொல்லை வந்து வினையாளனையும் பெயரை மாற்ற சொல்லியிருக்காங்க. மேலே இருக்க சினரியோ பார்த்துட்டீங்க. ஸோ இதுக்கு ஆன்சர் தெரியும். வினையாளனின் பெயரை எப்படி மாற்றணும்? செய் அப்படின்னா செய்தவன். ஸோ செய்தவன் அப்படின்னு சொல்லலாம். எனவே செய்தவனுக்கு பதிலாக செய்தவர் அப்படின்னு இருந்தால் அதுவும் வினையாளனின் பெயர் தான் வரும். ஸோ வன் வர் அப்படி முடிஞ்சதுன்னா அது வினையாளனையும் பெயர். ஸோ செய்னா செய்தவன். அடுத்தது பொறு என்ற வேர்ச்சொல்லின் வினையாளனையும் பெயரை தேர்ந்தெடு. ஸோ பொறு அப்படின்னா பொறுத்தவர். இப்போ சொன்ன பார்த்தீங்களா, பொறுத்தவர்னு வரலாம், பொறுத்தவன் அப்படின்னு வரலாம். ஆப்ஷன் எப்படி இருக்கோ நம்ம சூஸ் பண்ணிக்கணும். பொறுத்தவன் தான் நம்ம மோஸ்ட்லி படிச்சிருக்கோம். பொறுத்தவர்னு இருக்கே அப்படின்னு யோசிக்கக்கூடாது. வினையாளனின் பெயர்னா வர் வன் அப்படின்னு முடியும். வந்தான் அப்படிங்கிற வினைமுற்றை வந்து வினையாளனின் பெயரை மாற்றணும். ஸோ வந்தான் அப்படின்னா வந்தவன். எடு அப்படிங்கிற வேர்ச்சொல்ல வினை எச்சமாக மாற்றணும். அப்போ எடு அப்படின்னா எடுத்து. ஸோ தூளை முடிஞ்சாலும் ஈழ முடிஞ்சாலும் அது வினை எச்சம்தான். அடுத்தது வேர்ச்சொல்ல இருந்து வினையாளனின் பெயரை வந்து உருவாக்க சொல்லியிருக்காங்க. ஸோ கொடுன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ என்ன ஆகும்? கொடுத்தவன், வன்னில் வந்து முடிஞ்சிருக்கு. பெரு அப்படிங்கிற வேர்ச்சொல்லை வந்து வினையாளனின் பெயரை மாற்ற சொல்லியிருக்காங்க. அப்போ வந்து பெறுபவன். அடுத்தது வரை அப்படிங்கிற வேர்ச்சொல்லை வினையாளனின் பெயரை மாற்றுங்க. வரை அப்படின்னா வரைந்தவன், வரைந்தவர், அந்த மாதிரி. பெரு இதை வந்து வினைமுற்றா வந்து மாற்றணும். அப்போ வினை முற்றா மாற்ற சொல்லியிருக்காங்க. நல்லா எதுவாக மாற்ற சொல்லியிருக்காங்கன்னு கேட்டுக்கணும். இப்போ வரைக்கும் பார்த்துட்டு இருந்த சாம்பிளில் வினையாளனின் பெயர் தான் பார்த்தோம். இப்போ வந்து பார்த்துக்கிறது பெரு அப்படிங்கிற ஒரு வேர்ச்சொல்லோட வினை முற்று கேட்குறாங்க. அந்த பெரு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு செயல். அந்த செயல் வந்து முற்று பெற்ற மாதிரி உருவாக்குங்கன்னு. அப்போ பெற்றான் அப்படின்னா அவன் எதையோ ஒன்று வந்து பெற்றான் அப்படின்னு அர்த்தம். பெற்றவன் அப்படின்னு வந்து அது வினையாளனின் பெயராக மாறிடும். பெற்று அப்படின்னா ஊழ முடிஞ்சிருக்கனால இது வினை எச்சமாக மாறிடும். பெற்றவர் அப்படின்னாலும் இது வந்து என்ன ஆகும்? வினையாளனின் பெயராக தான் மாறும். அடுத்தது கொல் அப்படிங்கிற வேர்ச்சொல்லின் வினை முற்று கேட்குறாங்க. ஸோ வினை முற்றுனா கொல் அப்படின்னா கொண்டான். வா அந்த வேர்ச்சொல்லோட வினை எச்சம் கேட்குறாங்க. ஸோ இது வினை எச்சம். வினை எச்சம்னா என்ன ஆகும்? ஆ அதாவது வினை எச்சம்னா ஈ உல முடியணும். அப்போ வா அப்படின்னா வந்து, அந்த தூ வந்து இத்து கூட்டல் ஊன்னு பிரிக்கணும். அப்போ ஊல முடிஞ்சனால இது வந்து வினை எச்சம். ஸோ அந்த வந்து அப்படின்னு நார்மலாக பார்க்கும்போது நமக்கு அது தெரியாது. அது எப்படி முடியுது அப்படிங்கிறத அந்த எழுத்தை வந்து ஸ்ப்ளிட் பண்ணி பார்த்தா தான் நம்ம இலக்கணம் கண்டுபிடிக்க முடியும். அப்போ அந்த இலக்கணத்தை வச்சு தான் நம்ம வினையெச்சம் வந்து கண்டுபிடிக்க முடியும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் நிறைய சினாரியோவோட உங்களுக்கு வினை முற்றுனா என்ன, வேர்ச்சொல்னா என்ன, வினையாளனின் பெயர்னா என்ன, வினை எச்சம்னா என்ன, பெயரெச்சம்னு நான் சொல்லியிருக்கேன். பெயரெச்சமுக்கு சாம்பிள் இல்லைனாலுமே பெயரெச்சம்னா ஆ உம் அதில் வந்து ஒரு வார்த்தை முடியுதுன்னா அது வந்து பெயரெச்சமாக நம்ம கன்சிடர் பண்ணிக்கணும். ஸோ இன்னொரு டாப்பிக்கில் வந்து அது நெக்ஸ்ட் டாப்பிக்கில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நிறைய பயிற்சி வினாக்கள் பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் லீவ் பண்ணுங்கள். பிடிச்சிருந்துன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. நம்ம நாளைக்கு மீட் பண்ணலாம். Bye bye. Thank you all my aspirants.